மாமா போங்க மாமா.
சரி சரி சரி, போலாம் போலாம்.
மாமா அது ஏதோ நான் தெரியாம சொன்னேன், அது உங்களுக்கு காமெடியா தெரிஞ்சிருக்கு.
இல்ல அன்னக்கிளி, அக்காவுக்கு தான் காமெடி வரும்னு நினைச்சேன், அக்கா பொண்ணுக்கும் வரும்னு இன்னைக்கு தெரிஞ்சுட்டு.
மாமா அது ஏதோ ஒரு ஃப்ளோல வந்துட்டு அதையே சொல்லி சொல்லி சிரிச்சிட்டு இருக்காதீங்க மாமா. எனக்கு ஒரு மாதிரியா இருக்குல்ல, சையா இருக்கு, போங்க மாமா.
இல்ல, நீ சொன்ன விதமும் நீ கண்ணை உருட்டுன விதமும் இருக்கு பாரு, அப்படியே அக்காவே வந்து பேசுற மாதிரி இருந்தது.
நான் இனி வாயை திறக்க மாட்டேன்.
அப்படியே சொல்லக்கூடாது, நீ நல்ல வாய் பேசுற, உனக்குள்ளே காமெடி வரும்னு தெரிஞ்சு போச்சு.
இல்ல மாமா, அவங்க இப்படி கேட்டாங்களா, எனக்கு என்ன சொல்லுன்னு தெரியல, அதான் நான் அப்படி சொல்லிட்டேன்.
நீ சமாளிச்ச விதம் இருக்கு தெரியுமா?
உங்களை அடிச்சிருவேன். போங்க மாமா. ஐயோ போங்க மாமா.
சரி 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 சரி, தள்ளாத தள்ளாத, போ போ.
ஒழுங்கா வரணும்னு சொல்லிட்டேன், இல்லைன்னா அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
என் அக்கா பத்த வைரமே, ஒண்ணு சொல்ல மாட்டேன், வா.
ஒன்னும் சொல்லக்கூடாது, அது அப்படி ஃப்ளோல வந்துட்டு நக்கல். ஓகே
அதான் சொன்னா அக்கா கிட்ட இருந்து அப்படி டிரான்ஸ்ஃபர் ஆகுது, வேற ஒண்ணும் இல்ல. அன்னைக்கு
என்ன மாமா?
நான் ரொம்ப பயந்துட்டே இருந்தேன், பழையபடி நீ அந்த சகஜமா பேச மாட்டியா, விளையாட மாட்டியான்னு. இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு.
ஏன் மாமா?
இல்ல, இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு. இல்ல, எங்க அப்படியே விரிசல் விட்டுருமோன்னு பயந்துட்டேன். அப்படியே விரிசல் விட்டுச்சுன்னா நிரந்தரமா பிரி வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம என்னதான் நெருங்க நினைச்சாலும் நெருங்கவே முடியாது. நம்ம சண்டை போட்ட வேகத்துல நம்ம சேர்ந்துட்டோம் பாத்தியா, அதான் நம்மளால சகஜமா இருக்க முடியுது.
பாட்டி அப்படித்தான் மாமா சொல்லுவாங்க, சண்டை போட்டோன்னா அந்த ஸ்பீட்ல சேர்ந்துடணும், கொஞ்சம் கேப் விட்டாலும் அதுக்கப்புறம் அது கொஞ்சம் அந்நிய மாதிரி தெரிய ஆரம்பிச்சிருன்னு.
உண்மைதான் எனக்கு. இன்னும் 2 நாள் ஆனா கூட உன்கிட்ட வந்து நிக்கிறது கூட எனக்கு ஒரு மாதிரி இருந்திருக்கும்.
அதான் சண்டை போட்டோன்னா சேரணும். என் மாமா என்ன பண்ணாலும் எனக்கு கோவம் வராது.
சரி, கொண்ட பேக்க கொண்ட மாமா கொண்ட.
இல்ல மாமா இருக்கட்டும், நான் வச்சுக்கிறேன்.
சரி, காலேஜ் முடிஞ்சா அங்கேயே நில்லு, நான் வந்து கூட்டிட்டு வரேன். ஊருக்குள்ள பஸ் வராதான், வெளியில போய் தான் ஏறணும். அங்கிருந்து நடந்துலாம் வர வேண்டாம், சரியா?
சரிங்க மாமா. மாமா நில்லுங்க.
என்ன என்ன பண்ற?
இல்ல மாமா, உங்க மீசை எப்பவும் மேல மாக்க இருக்கும், இப்ப கீழே மாக்க இருந்துச்சு, அதான்.
அது எப்பவுமே சரி சுருட்டி விடுவேனா, இன்னைக்கு சுருட்டியே விடல, அதான். இரு இரு.
இருங்க இருங்க, நானே சுத்தி விட்டுறேன்.
ஏ வலிக்கு.
அதெல்லாம் ஒண்ணும் வலிக்காது.
சரி சரி, போதும் போதும் போதும்.
சரி மாமா போலாமா?
இப்போ கரெக்டா இருக்கா மீசா?
சூப்பரா இருக்கு என் மாமாக்கு.
மீனாக்கா மீனாக்கா தான், எங்க அக்கா பெத்ததாங்க.
அப்பன்னா
சரி வா, அங்க தெற்கு பஸ் ஸ்டாண்டுக்கு போயிருவோம்.
சரிங்க மாமா.
மாமா அந்த சைடு போறோமா?
ஆ சரி வா. கடையில் உனக்கு எதுவும் வேணுமா?
இல்ல மாமா இருக்கட்டும்.
இரு, உனக்கு ஏதாவது பிடிக்கணும்னு சொல்லி வாங்கிட்டு வரேன்.
இல்ல மாமா, பெண்ணு தீந்துட்டு பெண்ணு தான் வேணும்.
சொல்ல மாட்டியா? இரு, வேணா வாங்கிட்டு வரேன்.
5 ரூபாக்குள்ளது போதும் மாமா.
இரு, நான் வாங்கிட்டு வரேன். அண்ணாச்சி 10 ரூபா பண்ணி 2 கொடுங்க.
மாமா 5 ரூபா பெண்ணு போதும்.
ஆ அப்படியே ஒரு பென்சிலு ஒரு ரேசரு எல்லாம் கொடுத்துருங்க. எவ்வளோச்சு? 30 ரூபாயா? ஆ இந்தாங்க.
மாமா
வேற சாப்பிட எதுவும் வேணுமா? அண்ணாச்சி அப்படியே 2 பிஸ்கட் பாக்கெட் கொடுத்துருங்க.
மாமா 5 ரூபா பெண்ணு தானே கேட்டேன்.
படிக்கிற புள்ள அங்க யார்கிட்டயும் கேட்டுட்டே இருக்க முடியும். எதனால மாமா கிட்ட கேளு என்ன?
ம் சரிங்க மாமா.
சரி வா. அன்னக்கிளி, இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு வேண்டாம், இங்க ஆள் நடமாட்டம் இல்ல. நம்ம அந்த சைடு போயிருவோமா?
இல்ல மாமா, இங்கதான் கூட்டமே இல்லாம பஸ் வரும். இங்க நீ பாட்டு ஏறிடுவோம்.
இங்க ஆள் நடமாட்டம் ஒண்ணும் இல்லையே. அந்த சைடு நம்ம ஊருக்குள்ள இருக்க போயிருவோமா?
ம் சரிங்க மாமா.
ஏன்னா எனக்கு இதுல உங்க பஸ் நிக்கிற மாதிரி தெரியல. சரி நம்ம அந்த சைடே போயிடலாம் வா. மாமா கையை பிடிச்சிக்க, நம்ம அந்த சைடு போயிடலாம். பேக்க மொத்தம் கொண்டா.
இருக்கட்டும் மாமா.
வேண்டாம், கொண்டா பேக்க கொண்டா. சரி பார்த்து வரணும், அவன் ஸ்பீடா வந்துட்டு இருப்பான்.
ம் சரிங்க மாமா.
காலேஜ் விட்டு வரும்போதும் இந்த இடத்துல நின்று நான் வந்து கூட்டு போயிடுவேன். ரோட்டை விட்டு கிராஸ் பண்ணிட்டு இருக்காத.
ஆ சரிங்க மாமா.
சரி வா. அனக்கு நம்ம கிளம்பலாமா?
ஆ சரிங்க மாமா.
அனக்கு நம்ம போலாம் வா.
ம் சரிங்க மாமா.
என்ன வாழ்க்கடா, டியூட்டிக்கு வேற போயிருக்கா. 4 நாள் ஆச்சுது, பார்க்கவும் முடியல. எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கு. ரொம்ப தண்டனை கொடுத்துட்டே இல்லடி. நல்லா பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்கல. சாரிடி சாரிடி. நீ எவ்வளவு தந்திரக்காரன், இப்ப எதுக்கு நீ யோசிக்கவே மாட்டேங்கிற? முன்னாடி மிலிட்டரியில இருக்கும் போது நீ எப்படிலாம் யோசிப்ப? ஒரு காரியம் முடிஞ்சா போதும் தானே நினைச்ச. இப்ப ஏன் இப்படி மாறி இருக்க? ஒரு காரியம் நடக்கன்னா எந்த எல்லைக்கும் போய் முடிச்சுட்டு வந்து உட்காருவ. நீ முடிக்கிறதும் தெரியாது போறதும் தெரியாது. அப்படி இருந்தவனா நீ இப்படி இருக்க? அப்ப எனக்குன்னு யாரும் இல்ல, அதனால எடுத்த கவுத்தன்னு பண்ண. ஆனா இப்ப என்னால முடியலையே. அதான் கேக்க, நீ ஏன் இரு, ஐடியா தானா வரும். என்ன சொல்ற? நீ எப்பவும் போல இருடா, நீ பழைய பொண்ணுத்துறையாவே இரு, அப்பதான் உனக்கு ஐடியா நிறைய கிடைக்கும். ஒரு காரியத்தை முடிக்கணும்னா நீ எந்த எல்லைக்கும் போய் முடிச்சுட்டு வருவ. ஏன் என் கைட்டே மாதிரி போட்டு ஒரு ஆபரேஷன் நீ முடிக்கல?
அது ஒரு சாமர்த்தியம்டா, அது சக்சஸும் பண்ணிடுவேன். நீ அப்படி முதல்ல யோசி. நீ எதையோ பறி கொடுத்த மாதிரி இருக்கதே, வீட்டுல எல்லாருக்குமே வேதனையா இருக்குடா. நீ மனசு உடைஞ்சு உட்கார்ந்துருக்கத பார்க்க முடியலடா, முடியல. அவளை நான் ரொம்ப கஷ்டப்படுத்தணும்னு எனக்கு தோணுது. டே, நீ நினைச்ச அவளை கஷ்டப்படுத்தாம பாத்துக்க முடியும், ஆனா முடியலையே. அப்படிதான் நினைச்சேன், அவளை சந்தோஷமா பாத்துக்கணும்னு நினைச்சேன், மாட்டிக்கிட்டேன். இல்ல, நீ லேச எந்த விஷயத்துலயும் மாட்டக்கூடியவன் கிடையாது. ஆச்சரியமா இருக்குடா நீ மாட்டினோன்னு. டேய், நீ எத்தனை இருந்தவன், நீ எதுலயும் மாட்டிக்க மாட்ட. நீ பழைய பொண்ணு தெரியா மாறினதா நீயும் தேன்மொழி சந்தோஷமா இருக்க முடியும். ஏதோ வாழ்க்கையில கொண்டு சிரட்டாலும் ஏதோ அப்பப்ப நீங்க பாக்குறது பேசுறது அந்த சின்ன சின்ன சந்தோஷமா உனக்கு இருந்தது. இப்ப அதுவும் இல்லைன்னா நீ என்னடா பண்ணுவ? சொன்னா கேளு, நீ இப்படி இருக்காத. நீ பழைய பொண்ணு தெரியா மாறு, எதையும் சாதிச்சு காட்டுற பொண்ணு தெரியா மாறு. டேய், எப்போ போல இருடா, உன்னை இப்படி பார்க்க முடியல. கண்டிப்பா மாறுறேன். அப்படின்னா எனக்கு தேன்மொழி கிடைப்பானா? நான் எந்த எல்லைக்கும் போவேன். எனக்கு அவ கிடைக்கணும்னு இல்லை, அவ சந்தோஷமா இருக்கணும், அவ்வளவுதான். பாதுகாப்பா நிம்மதியா இருக்கணும் அப்படின்னா அது உன் கையில தான் இருக்கு. சரி, அது சரிடா. நீ போகல கரையா இருக்கு. வீட்டுல இருக்க பிரச்சனை இப்ப கல்யாணம் ரொம்ப முக்கியம் பாரு. காதலி வேண்டாம், கல்யாணமும் வேண்டாம். இருக்கா நீ அந்த புள்ள மேல உசிரியா வச்சிருக்க. இன்னைக்கு தேன்மொழி வருவா, நாளைக்கு கண்டிப்பா போலாம். அவளே கூட்டுக்கிட்டே போலாம். மாப்பிள்ளை எல்லாரும் வரனால அவன் வந்தா பிரச்சனை இருக்காது. பிளான போட்டுட்ட. நீ என்ன சொன்ன? பழைய பொண்ணு தெரியா மாறுனு. பழைய பொண்ணு தெரியா மாறணும்னா அவன் அங்க வந்துதான் ஆகணும். சரி, நான் உன்கிட்ட ஒரு உண்மை சொல்லணும். என்ன? இல்ல, அந்த பொண்ணை பத்தின எல்லாரும் ஷாக் ஆகக்கூடாது. ஷாக் ஆகக்கூடாதா? குறிப்பா சிரிக்க கூடாது. இல்ல, இந்த டேனியல் விக்ரம் எல்லாம் எனக்கு கூட்டு போறதுக்கே பயமா இருக்கு. ரொம்ப சிரிப்பானுங்க. வேண்டாம், அவங்கள மட்டும் விட்டுட்டு போமா. ஏற்பாடு பண்றது அவங்கதான், அவங்க எப்படி விட்டுட்டு போக முடியும்? நான் சும்மா சொல்றேன், சாக்கம் அவங்க கக்க கக்க சிரிக்கவும் செஞ்சிருவீங்க. அப்ப மீனாக்கா கூட்டு போகணுமே. எம்மா வேண்டாம். என்னடா பண்ணி வச்சிருக்க? இல்ல, நீ முழிக்கிறது ஒண்ணும் சரியில்லையே. இல்ல, உன்னை மட்டும் கூட்டு போலான்னு தான் பார்த்தேன். நான் அவனுக்கு மேல சிரிப்பேன்டா. நீ சிரிச்சாலும் காட்டி கொடுக்க மாட்டேன். அந்த பையனை ஊர் முழுக்க காட்டி கொடுத்துருவானுங்க. அதான் அது சின்ன பசங்க அப்படிதான். ஏது இந்த விக்ரமே ரெண்டு பிள்ளைக்கு தகப்பேன், கொஞ்சம் கூட பொறுப்பே இல்ல. சும்மா இருடா. நம்ம வீட்டுல இருக்க ஒரே ஒரு மாப்பிள்ள, அவர் பாட்டுல இருந்துட்டு போறாரு. நம்ம எதுக்குடா இருக்கோம்? அது சரி, இங்க பாரு, நம்ம தான் எப்பவுமே ஓடிட்டே இருக்கோம். அவருக்கு ஓடுறது நம்ம இருக்கோமே, அப்புறம் எதுக்கு அவர் ஓடணும்? அவர் சந்தோஷமா இருக்கட்டும். ஆனா ரோகிணி ஓடிக்கிட்டு இருக்காளே, பார்த்த அவளை வீட்டுல இருக்க சொன்னாலும் இருக்க மாட்டா. அவ எங்களே மாதிரி தான் கொஞ்சம் பொறுப்பு. அது தெரியுது, அவனுக்குன்னு இருந்திருக்கு பாரு. எங்க ரோகிணியை பாராட்டியே ஆகணும். புருஷன் வேலைக்கு போகாம இருந்தாலும் அவளுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை அவ கொடுக்காம இருந்ததே இல்ல. காதலு ஆனா ஒண்ணு, அண்ணன் தம்பி தங்கச்சி எல்லாம் காதல்ல மன்னர்கள் தான்.
டேய், அது நம்ம உண்மையா இருக்கும், அது உங்களுக்கு அப்படி தெரியுது. நேசிக்கிறவங்களா உண்மையா நேசிக்கிறோம். அது சரி, அப்ப நாங்க போலியாவா நேசிக்கிறோம்? நாங்க கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா உசுரையே கொடுப்போம். ஆமா ஆமாமா. சரிடா, உங்களை பத்தி சொல்லு. என்ன சொல்ல? அந்த பொண்ணை பத்தி சொல்லு. இல்ல, நீ நேர்ல பாப்பெல்லாம் பாரு, ரொம்ப பயப்படுறானே. அப்படி எங்கடா போய் புடிச்ச? புடிச்சங்கிறத விட சிக்கிருச்சு. இவ்வளவு சொல்றியா? அந்த பிள்ளைக்கு உன்னை பிடிச்சிருக்கு? ஓ ஆமா, உண்மையில அந்த பொண்ணு உன்னை விரும்புதே சொல்லிச்சா? அது வந்து ட்ரெயினை விட்டு இறங்கி போகும்போது ஓடி வந்தா. சரி, நான் பண்ண குடும்பத்தெல்லாம் பார்த்துட்டு நான் அடிக்க தான் ஓடி வரான்னு நினைச்சேன். சரி, நேரா வந்து தோல்ல சாஞ்சா. என்னடா சொல்ற? அப்படியே என் கழுத்தை கட்டிக்கிட்டா. அப்படி என் கழுத்தை கட்டிக்கிட்டு என் கழுத்து மேலேயே ஒரு 5 நிமிஷம் அப்படி தலை சாஞ்சு படுத்திருந்தா. டேய், எனக்கு அப்போ என்னமோ ஒரு மாதிரி இருந்ததுடா. ஏதோ பெரிய உலகத்தையே சாதிச்ச மாதிரி ஏதோ ஒரு பெரிய ஃபீலா இருந்தது. எப்பா, இது வரைக்கும் நடந்த வெற்றியை விட வெற்றியில அங்க இங்கன்னு எத்தனையோ மெடல் எல்லாம் வாங்கியிருக்கேன். அப்பெல்லாம் கிடைக்காத ஒரு சந்தோஷம் அந்த பொண்ணு நம்பிக்கையா என் கழுத்துல வந்து சாயும் போது, என் கழுத்தை கட்டிட்டு இருக்கும் போது கிடைச்சது பாரு ஒரு சந்தோஷம். ஒரு உசுரே என்ன நம்புதுன்னு அப்படி கழுத்தை கட்டிக்கிட்டா. நீ என்னடா பண்ண? எனக்கு என்ன பண்ணணும்னு தெரியல. அப்படியே எடுத்துல சுத்துனேன், சந்தோஷத்துல கத்துனேன். அப்புறம் நான் அவ கழுத்துல ஒண்ணு கொடுத்தேன். சரி, இவ்வளவு பண்ணிட்டு எப்படி அந்த பிள்ளை பார்க்காம இருக்கா? இருக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்குது. அப்படியே என்னை பார்த்துட்டு போனா, விருப்பமே இல்லாம என்னை விட்டு போனா. அவ என் கழுத்துல கொடுத்தது இன்னும் எனக்கு மறக்கல. எப்படி மறக்கும்? அது உண்மைதான். அப்படியே ஆட்டி படைச்சா, இப்பவும் ஆட்டி படைச்சுக்கிட்டு தான் இருக்கா. சரிடா, இதுக்கு மேல வெயிட் பண்ண வேண்டாம். நம்மளை பிடிச்சவங்களை பார்க்காம இருக்குது எவ்வளவு குடும்பம் தெரியுமா? அந்த வழியை நான் வச்சுக்கிட்டு இருக்கேன், நீ அனுபவிக்க வேண்டாம். இந்த பாரு, நாளைக்கு கிளம்புறோம். கண்டிப்பா கிளம்புறோம். எந்த தடையும் வரக்கூடாது. காலையில கிளம்பிடுறோம். ஆமா, காலையில பொண்ணு தான் பார்க்க முடியும். காலேஜ் தானடா படிக்குது. ஆமா ஆமா ஆமா. என் மொழி ஒண்ணு சரியில்லையே. ஏய், என்கிட்ட மட்டும் உண்மை சொல்லிடு. அது வந்து இல்ல, நீ வந்து பாரு. அன்னைக்கு கண்டுபிடிச்சிருவாளோ?
இந்த பொண்ணு மாமாவே பார்த்துக்கிட்டு இருக்கா. ஒருவேளை மாமா அந்த பொண்ணுக்கு தெரியுமோ? ஒருவேளை மாமாக்கு ஞாபகம் இல்லையோ? மாமா.
என்னம்மா?
அவங்கள உங்களுக்கு தெரியுமா?
யாரு?
உங்க பக்கத்துல நிக்காங்களே.
தெரியாது.
தெரியாதுன்னு பார்க்காமலே மாமா சொல்றாரே.
வா, அந்த சீட் இருக்கு பாரு, அங்க உட்காரலாம் வா.
ஆ சரிங்க மாமா. சாரி, உங்ககிட்ட பேசணும்.
உங்ககிட்ட பேசணும் ப்ளீஸ்.
என்கிட்ட பேசுறதுக்கு எதுவும் இல்ல.
ப்ளீஸ்.
எது போ, எக்கா பொண்ணு நிக்கா.
எங்க அப்பா இல்ல.
அப்பா இல்லையா? என்ன சொல்லிக்கிட்டு இருக்க?
எங்க அப்பா போயிட்டாரு. அத உங்களை 2 நாளா பார்க்க வந்தேன். நீங்க என்ன ஏன் எடுத்தே பார்க்கல.
என்னாச்சுது?
தெரியல, திடீர்னு அவருக்கு அப்படி ஆகி போச்சுது. எங்க போவ என்ன பண்ண எதுவும் தெரியல.
என்ன சொல்லிக்கிட்டு இருக்க?
ஆமா, எங்க போகணும் எதுவுமே தெரிய மாட்டேங்குது. அதான் உங்களை பார்க்க பார்க்க வந்தேன். நீங்க வேலைக்கு வேலைக்கு போயிட்டீங்க.
இப்ப நானே வேலை இல்லாம நான் வேற சொந்தக்காரங்க
யாரும் இல்ல. மாமா வாங்க.
வரேம்மா.
உங்ககிட்ட நான் பேசணும்.
என்கிட்ட பேசுறதுக்கு என்ன இருக்கு? நான் என்ன பாப்பா? ஐயோ, எவ்வளவு நாள் ஆகுது உங்க அப்பா போய்?
அது ஒரு மாசம் ஆயிட்டு. அன்னையிலேருந்தே உங்களை பார்க்க தான் வந்துட்டு இருக்கேன். நீங்க என்ன பார்க்கறதே இல்ல.
அது வந்து
மாமா
வந்துட்டேம்மா. சரி, நான் வரேன்.
என்னங்க தனியா இருக்கிறதுக்கு பயமா இருக்கு.
ஐயோ, என்னால இப்போ
மாமா என்னங்க?
ஐயோ, நான் இப்ப என்ன பண்ணட்டும்? இப்ப இவ்வளவு கடைக்கெல்லாம் கொடுக்குற அளவுக்கு நான் இல்லையே. நானே ஒரு ரூபா கூட வருமானம் இல்லாம இருக்கேன். இந்த மாதிரி நேரத்துல
ப்ளீஸ்ங்க, எனக்கு உங்களை விட்ட யாரும் இல்ல. நான் உங்க கூட வரட்டுமா?
இல்ல, வருமானம் இல்லாம நான் எப்படி ஒரு பொண்ணு? இல்ல இல்ல, என்கிட்ட எந்த வருமானமும் இல்ல.
என்னங்க?
கடவுளே கடவுளே, நான் என்ன பண்ணுவேன்?
மாமா.
என்னம்மா, வரும்போது பஸ்ல வர்றதுக்கு காசு வச்சிருக்கேன் என்ன?
அம்மா கொடுத்தாங்க மாமா, கொஞ்சம் இருக்குது.
சரி.
உங்களுக்கு இருக்கா மாமா?
என்கிட்ட இருக்குமா, என்கிட்ட இருக்கு, ஒன்னும் பிரச்சனை இல்லை, என்கிட்ட இருக்குமா.
மாமா என்கிட்ட எக்ஸ்ட்ரா கொஞ்சம் இருக்குது, நான் தரட்டுமா?
ஐயோ வேண்டாம்மா, வேண்டாம், வச்சுக்க.
மாமா.
என்னம்மா?
காசு இல்லைன்னு நடந்து வராதீங்க மாமா.
இல்லடா, இல்ல இல்ல இல்ல.
நான் உங்ககிட்ட தாரேன் மாமா, வாங்கிக்கோங்க மாமா.
அட இல்லடா தங்கம், அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
என்ன பிரேக் போடுறாங்க?
சரி மாமா புடிச்சுக்க, கீழே கீழே விழுந்துறாத.
இவங்களுக்காக தான் என்ன அவாய்ட் பண்றாரா? புது பொண்ணு கிடைச்சோன்னு என்ன வேண்டான்னு சொல்லிட்டாரு.
இங்க பாரு, அந்த அசோக் வந்தானா அவங்ககிட்ட பேச்சு கொடுக்காதுன்னு.
ஆ சரிங்க மாமா.
நீ பாட்டுக்கு கண்டுக்காம வந்துரு.
ஆ சரிங்க மாமா.
எப்பவும் கவனமா இருக்கணும்னா.
ஆ சரிங்க மாமா. மாமா பார்த்து பார்த்து.
ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல.
மாமாவும் அந்த பொண்ணை பார்க்காரே, அந்த பொண்ணும் மாமாவை தான் பார்க்கறே. ஒருவேளை இவங்களுக்கு தெரிஞ்சிருக்குமோ? நம்ம ஏதாவது கேட்டா அதிக பசிக்கத்தனமா மாமா கிட்ட கேட்ட மாதிரி இருக்கும். மாமாவா சொல்லுவாரு.
அன்னக்கிளி.
என்ன மாமா?
இன்னும் மாமா பக்கத்துல நின்னுக்க, கீழே விழுந்துறாத.
மாமா?
இல்ல மாமா சிக்கன் புடிச்சுக்க.